I really want to say something.
Janu, எதுவாக நாம அப்புறமா பேசிக்கலாம். எதுக்கு இப்போவே?
இல்லை, I think இந்த டைம் நான் அதை சொல்லி ஆகணும். இது மாதிரி வேறு சுச்சுவேஷன்ஸ் எனக்கு கிடைக்குமோ தெரியல.
ஐயோ, விட மாட்டப்பே. எப்போ ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல.
Vijay, you are good soul. என்ன சொல்கிறது, இப்போது ஜெஸ்ஸி எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, திரு எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இதுக்கு எல்லாமே நீங்கள் reason. Thank you so much. N friend, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட், what ever, but எப்படியும் நாங்கள் எல்லாருமே ஒன்றா தானே ஒர்க் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லாரோட மனசுல இப்போ சந்தோஷம் இருக்குன்னா அதுக்கு ரீசன் நீங்கள் தான். So thank you so much இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணதுக்கு ஆக்சுவலாக.
இதில் என்ன இருக்குது? நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லார் மைண்ட்லேயும் சந்தோஷம்னா எங்களுக்கும் சந்தோஷம் தானே.
ஆமாம் ஆமாம். Thank you so much Vijay.
அப்புறம்?
என்ன அப்புறம்?
இல்லை, இப்போ ஏதோ சொல்லணும்னு வந்தீங்க, அதுதான் சொல்லுங்க.
அதான் இப்போ சொன்னேனே, தேங்க்யூன்னு.
தேங்க்யூவா? ஓ, அதை தான் சொல்ல வந்தீங்களா?
ஆமாம், என்ன எதிர்பார்த்தீங்க?
இல்லை, நான் எதுவும் எதிர்பார்க்கல. Nothing. Okay, leave it. அடே விஜய், செம பல்பு. உனக்கு அவ லவ்வும் சொல்லக்கூடாது, சொல்லணும்னு எதிர்பார்க்க. என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்க? ஐயோ, என் மனசு படாத பாடுபடாது இவகிட்ட.
ஏன் விஜய், எவ்வளோ தெளிவு உங்களுக்கு. என் வாயில வைக்க பார்க்குறீங்களா? நேவர். நீங்களா சொல்ல வரையும் நான் சொல்லவே மாட்டேன். But I love you Vijay, love you so much.
எனக்கு தெரியும் உனக்கு என்னை பிடிச்சிக்கன்னு. எனக்கும் தெரியல, நான் அவகிட்ட இருந்தே ஃபஸ்ட்டு வெளியே வந்துட்டேன் நான். இல்லை, அவளோட இம்பேக்ட் தான் உன்கிட்ட காமிக்கிறேன் நான். உன்னால் அந்த மாதிரி நான் ட்ரீட் பண்ணுறதுக்கு விரும்ப ஜானு. நான் அப்படி ஒன்று விரும்புறதா இருந்தால் மனசார உன்னை மட்டும், அவ உருவம், அந்த ஜாடை எதுவுமே இல்லாமல் உன் ஜானுவா நம்பணும் ஜானு. அதர்வைஸ் அப்புறம் இதுக்கு ஒரு அர்த்தமே இல்லை.
யாரது யாரது காலத்தின் காட்டில் தொலைவது? நீரது தீயது காதலில் நீ எது நான் எது? நள்ளிரவின் நிலவும் நீ எனில் உன் தெரியா முகமும் நாதில்.
மீ அம்மி. ஆ வரேன் வரேன். மீ செம்ம டயர்டாக இருக்குமே, ஒரு காஃபி வேணும். ம் ம் காலேஜுக்கு தானே போயிட்டு வந்தேன், கல்லூரிக்கு போயிட்டு வந்த மாதிரி டயர்டாக இருக்கிற?
நீ
என் தங்க பிள்ளை ஏன் எந்திரிச்சிட்டிங்களா? காஃபி போட்டு தரட்டுமா தங்கம்? ஏம்மா நான் இவ்வளோ நேரம் காஃபி கேட்டுட்ருக்கேன், அவன் இப்போ தான் சும்மா படுத்து இருந்துச்சுட்டு வரான், அவனுக்கு காஃபி வேணுமான்னு கேட்குறீங்களே. நான் காலேஜுக்கு போயிட்டு வந்தது காலேஜுக்கு போயிட்டு வந்தேன் நக்கல் என்ன உங்களுக்கு? ஏய் இப்போ என்ன காஃபி தானே, இதை போட்டுட்டு வரேன். ஒன்றும் எனக்கு வேணாம், இப்போ போட போகிறீங்கல்ல, அதனால் அந்த மிச்சத்தை கொண்டு வந்து தருவீங்க அப்படி தானே? இந்த வீட்டில் எல்லாத்துக்குமே ஒரு பஞ்சம், அவன்னா மட்டும் ஒரு சட்டம், எனக்குன்னா மட்டும் ஒரு சட்டம். ஆ இதே ஒரு மஞ்சள் தானே அப்பா பண்ணுறாரு, அப்பெல்லாம் வாய் மூடிக்கிட்டே இல்லை.
ஏ பூசணி, ஏன் எங்கள் அம்மாவோட சண்டை பிடிச்சிட்டே இருக்க?
நானும் பூசணியா? நீ எருமாடு, பன்னி, காண்டமிருகம்.
ஹே, என் மவுஸ் தெரியாமல் பேசுறீங்க. எனக்கு பின்னாடி எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா?
ம் நினப்பு தான்டா உனக்கு. போடா போ. இல்லையா எத்தனை தானே சொல்கிறது, வாடா போடான்னு பேசாதவன் நான். அண்ணான்னு மரியாதையை கூப்பிட்டு. அண்ணா அதான் இல்லாத குறை. ஆள் மண்டையும் பாரு.
லியா குட்டி.
டாடி.
குட்டிமா, ஏன் நம்ம கோவமா இருக்கீங்க?
இவனும்
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சாம், ஐயோ பூசணிக்கா மாடு விட்டுட்டோம்.
இங்கே பாருங்க, என்னத்துக்கு இப்போ அவனை பிடிச்சி கத்திட்டு இருக்கீங்க? உங்கள் மூணு பேருக்கு இப்போ என்ன வேணாம்? காஃபி தானே, நான் எடுத்துகிட்டு வரேன். எப்படி பார்த்தல ஏன் உசா எனக்கிட்டே வாழாட்ட பாரியா நீ?
பூசணிக்கா அப்புறமா வச்சுக்கிறேன், அவர் போட்டோம்.
இவனா உனக்கு ரொம்ப தான். என்ன பண்ணுறேன் பாருண்ணா.
அம்மா அடியே, என்ன கிளியா வைக்கிற? இது உனக்கு காத்துல கிஸ் தர்றதெல்லாம் பத்தாது. என்ன செய்யறேன் பாரு.
நல்லா கிள்ளி வச்ச. ஐயோ பாவம். திரு என்ன பண்ணுற? கையெடு. பின்னால் சாணுலாம் இருக்கான். கையெடு திரு.
ஆ, நீ கையை காலை வச்சுட்டு சும்மா இருந்தியா? என்னையா கிள்ளி வைக்கிற?
டேய் காண்டாமிருகம், கையெடுறா. டேய் நான் உன்னை இன்னும் லவ் பண்ணுறேன்னு சொல்லலை, இதுக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுறேன். எனக்கெல்லாம் பயமாக இருக்கு. உன்னை லவ் பண்ண என்ன பண்ணுவியோ?
ஆஹா, நீ பண்ணலையா? என்னை பார்த்து சொல்லு, கண்ணை பார்த்து சொல்லு, நீ என்ன லவ் பண்ணலன்னு. என்ன தங்கம் வெக்கமா?
காண்டாமிருகம் என்னையே வைக்கப்பட வைக்கிறான். ச்சே. ஐயோ சரியா வேளானே.
நேற்று இங்கே தான் கொண்டு வந்தார். சே, நேற்று என்ன ஏதோ பண்ணி குழப்பி சர்ப்ரைஸ் பார்க்க விடாமல் ஆக்கிட்டாரு. இன்னைக்கு எப்படியாவது பார்ப்பேன். கெஸ்ட் ரூமுக்கு வந்து ஒளிச்சா வைக்கிறீங்க, எப்படி தேடி கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்க. ஐ, இந்த கபோர்டு தான் இருக்கணும். அப்போ திறந்து பார்க்கலாம். மேலே வச்சிருக்காரு. ஐயோ, நான் எப்படி எடுப்பேன்? என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? ஐடியா, இந்த ஸ்டூல் ஏறி எடுத்துடலாம். ஜாலி.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
ஐயா, பார்த்துட்டேன். இன்னும் தூரமாக இருக்க மாதிரி இருக்கேன். பயமாக இருக்கு. ஸ்டூல் வேற பயம், வழுக்கி விடுமான்னு. ஐயோ, ஐயோ அம்மா, ஐயோ, எந்திரிக்க முடியல, கால் இப்படி வலிக்குது. தேவையில்லாத வேலை.
நித்யா, என்ன சவுண்ட் கிடைச்சு இங்க இருந்தா? நித்யா, என்னாச்சு?
உங்களாடா? உங்களை யார் சர்ப்ரைஸ் எடுத்தாங்க மேலே வைக்க சொன்னது? எடுக்க ட்ரை பண்ண அப்படியே கீழே விழுந்துட்டேன்.
என்ன நித்யா நீ? நான் சொன்னல, அது நான் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். சோ, இப்போ பாரு, ரொம்ப அடிபட்டுச்சா?
ஆமாம், என்னால் எந்திரிக்கவே முடியல, கால் ரொம்ப வலிக்குது.
அச்சோ நித்யா, ஏன் தேவையில்லாத வேலை பார்த்த? ஏந்திரி வா, ஆயில்மெண்ட் எடுத்து போட்டு விடுறேன்.
ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் அப்படி பண்ணிட்டேன்.
It's okay, நான் உனக்கு காடி வந்துடலாம். சாரிடாமா.
நானும் சாரி. எனக்கு ஏதாவது ஸ்டாண்ட் மாதிரி தரீங்களா? நான் அதை பிடிச்சி கிளம்புறதுக்கு என்னால் சுத்தமாக முடியல.
ஏய், என்னத்துக்கு ஒன்று ஒன்று போறியா? இப்போ நான் அதுக்கு இருக்கேன். வெயிட்.
மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாவம் தாவம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும்.
வாங்கப்பா, உள்ளே வாங்க. காஃபி ஏதாவது சாப்பிட்டு போகலாம்.
இல்லைம்மா, இன்னும் நாளைக்கு வரோம். இப்போ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு தூக்கம் போடணும். அதுக்கப்புறம் தான் சாப்பாடெல்லாம். நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக வரோம்மா.
ஆ சரிப்பா, இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வரணும்னா வந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஓகேம்மா, ஷூர்.
ஜானு உள்ள வா. ஜெஸியோட பெட்டியை நான் தூக்கிக்கட்டுமா? இல்லைம்மா பரவாயில்ல, அது ட்ரோ தான், நானே எடுத்துகிட்டு வரேன். ம் சரிப்பா, பேசி அனுப்பிவிட்டு வாங்கண்ணா உள்ள அம்மா போகிறேன். சரிம்மா, நாங்கள் வரோம்.
என்ன மச்சான், கிளம்பலாமா? எனக்கு மனசே இல்லைடா விஜய். ஆஹா, அப்படியா? வேணா நான் ஆண்டிக்கிட்ட கால் பண்ணி சொல்கிறேன். ஆரத்தி தட்டு ரெடி பண்ணி வைக்க சொல்லணுமா? அங்கே கூட்டு போகலாம். போடா பட்டி. இவன் வேற பட்டு பட்டுன்னு திட்டுறானே.
ஜானு 5 மினிட்ஸ் பேசிட்டு வரட்டா? ஏன் ஜெஸி, 8 மணி நேரமாக பேசாததியா 5 மினிட்ஸ் பேச போகிற? போடி பட்டி.
டேய் திரு, இதெல்லாம் ஓவர்டா. நாளைக்கே ஆஃபீஸில் பார்க்க போகிறோம். என்ன கண்ணாலே பேசிக்கிறியானே?
ஏ பக்கி, நாளைக்கு தான் ஆஃபீஸ் போவோம்ல, அதுக்குள்ளே என்ன மிஸ்ஸிங் ஃபீலா? இல்லை நீ ரொம்ப பண்ணுறாடி. நான் போயிட்டு வரேன், நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம்.
ஓகே, பார்த்து ஜாக்கிரதை. நாளைக்கு மீட் பண்ண. பாய்.
Bye, take care.
நான் காருக்கு போகிறேன் மச்சான்.
நான் உள்ளே போகிறேன்.
நாங்கள் கிளம்புறோம். நாளைக்கு ஆஃபீஸ் வருவீங்கல்ல?
ஆ, கண்டிப்பாக வரோம். இன்றைக்கே வரலாம், பட் ஜெஸ்ஸி கொஞ்சம் டயர்டாக இருக்கும்ல, அதனால் நாளைக்கு வரோம்.
அப்புறம் வீட்டுக்குள்ளே வரலன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. தெரியல, டயர்டு தானே. இன்னொரு நாள் கண்டிப்பாக வரோம். அம்மா கூப்பிட்டாங்க வர முடியலன்னு, அது மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் நான் நினச்சிக்கல, தெரியும் தானே. இன்னொரு நாள் கண்டிப்பாக வாங்க, நான் கூப்பிடுவேன்.
ஓகே, அப்போ பாய், சி.
ஓகே, பத்திரமா போங்க.
நித்யா, இன்னும் தேய்க்கவே இல்லை, அதுக்குள்ளே கத்துற?
அது கூசுது.
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ.
கிச்சு கிச்சு பண்ணீங்க.
கிச்சு கிச்சு பண்ணுறேனா? ஏய், மெதுவாக தேய்ச்சிருக்க, உனக்கு வலிக்குதேன்னு.
எங்க போதும் போதும் விடுங்க.
போதுமா? ஓகே ஆச்சா, வலிக்குதா இன்னும்?
நான் உன் அருகினிலே தெய்வம் உணர்கிறேன். உந்தன் அருகினிலே என்னை உணர்கிறேன்.
என்ன கேட்டுட்டே இருக்கா, ஒன்றும் சொல்லாம இருக்கா? என்னவா அழகாக சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஓய்.
என்ன?
பாரு, மறுபடியும் சிரிக்கிறேன்.
எனக்கு வலியெல்லாம் சரியாச்சு, நான் போகிறேன்.
ஹாய், இங்க வா.
ஆசையில பாயுது பாயுது, ஆனா பொடி போடுது போடுது, ஏனோ ஒரு மாதிரி ஆகுதடி.
நித்யா, என்னால் முடியலடி, கொல்ற.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகள் ஆயிரம். வெளியதற்கு சொல் நமக்கு உன்னாட ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? உன் கொலுசு மணி போல நான் நினைக்க நினைக்க கிடக்க.
என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க.
நீ அள்ளி அடுக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ணு சவக்க.